Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான சீசனில் கிடைக்கக்கூடிய ஒரு பயிறு கூட்டு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மொச்சை பயிர் வச்சு ரொம்பவே அருமையான கூட்டு நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு கூட்டு மட்டும் இருந்தால் போதுங்க, சைடிஷ்ஷே தேவையில்லை, குழம்பு கூட வைக்க வேண்டாம். இந்த கூட்டை சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டோன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். குழம்பு வைக்கணும்னு நினைக்காத பட்சத்தில் இந்த கூட்டு வச்சு சாப்பிட்லாம். ரசம் சாதம் கூட இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. வாங்க அந்த டேஸ்டான மொச்சப்பயிர் கூட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான மொச்சப்பயிறு தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து இந்த சீசன் டைமில் தாராளமாக கிடைக்குங்க. இது கிடைக்காதவங்க நார்மலாக ட்ரையாக மொச்சப்பயிறு வச்சுருப்பாங்க. அதை வந்து மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நான் சொல்கிற மெத்தட்லேயே செய்து பாருங்கள். ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற பயிரோட டேஸ்ட்டே தனிதாங்க. இது கிடச்சிதுன்னா வாங்கி உரித்து வச்சுக்கோங்க. தண்ணியில் 2 தடவை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ கழுவுன பயிரை வந்து குக்கரில் சேர்த்துட்றேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து ஓரளவுக்கு பயிர் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் ஜஸ்ட்டு 2 விசில் மட்டும் வச்சு எடுங்க. நீங்கள் ஊற வச்ச பயிர்னால் எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 விசில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது ஃப்ரெஷ் பயிர்னால நான் 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், பயிர் நல்லா வெந்து வந்திருக்கணும். கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நசிஞ்சு வரணும். இந்த மாதிரி வெந்து வந்தால் தான் பயிர் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்குரிய மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் வந்து 2 கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது நான் சொல்கிறது வந்து 400 கிராம் அளவு பயிருக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன், அதுபடி நீங்கள் எடுத்துக்கோங்க. பெரிய பல் பூண்டாக 3 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா 2 பச்சை மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா ஒரு மிளகா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இது கூட சீரகம் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே நேரம் தண்ணி வந்து ஜாஸ்தி ஊற்ற வேண்டாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவு எண்ணெயில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய வெங்காயம் வந்து ஒரு நீள நீளமாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லைங்க, ஜஸ்ட்டு கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலே போதும். இதுக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம வேக வச்சுருக்கிற பயிரை வந்து அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. லைட்டாக ஒரு ஒரு கொதி வரட்டும். வெங்காயம் வந்து இதுக்கு பொடி பொடியாக அரிய வேண்டாம். இந்த மாதிரி நீள நீளமாக அரிஞ்சு போட்டிங்கன்னா தான் அந்த பயிரோட கடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீள நீளமாகவே அரிஞ்சு போட்டுக்கோங்க. இது தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சோன்னே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு இந்த கிரேவி வந்து நல்லா திக்காகி வரணும். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா நீங்கள் ஃபுல்லாக வற்ற விடலாம். ஆனால் இது ஃபுல்லாக வற்ற விட்டோன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. ஓரளவுக்கு செமி சாலிடாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த டைமில் பயிருக்கு தேவையான அளவு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதித்து தண்ணியெல்லாம் வற்றி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கணும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும், தண்ணி வந்து ஃபுல்லாகவே நான் வற்ற விடலை, ஓரளவுக்கு செமி சாலிடாக வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த பயிர் கூட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது மாதிரி இருந்ததுன்னா சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது நல்லா கொதித்து வற்றி வந்ததுனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டான பயிர் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வெறும் ரசம் மட்டும் வச்சு இந்த கூட்டு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்குங்க. நான் சொன்னால் தெரியாது, இந்த பயிர் கூட்டை நீங்கள் இந்த மெத்தடில் செய்து வெறும் ரசம் மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, காரக்குழம்பு எந்த காரக்குழம்பு வச்சாலும் இந்த பயிரோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டான மொச்சப்பயிர் கூட்டை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.